இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தன்னுடைய தோழர் அப்படின்னு அல்லாஹ் அறிவிக்கிறான், ஹலீலுல்லா அப்படின்னு. ஏன் அல்லாஹ் படைச்ச அடிமைய தோழரா தேர்ந்தெடுக்கிறோம்? ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு முழுசா கட்டுப்பட்டாங்க. என்ன அல்லாஹ் கட்டளையிட்டாலும் அதை அப்படியே கேட்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது தனக்கு கஷ்டமா தெரிஞ்சாலும் அதை செய்ய முற்பட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு இலகுவாக்கி தந்தாங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி அவங்க ரொம்ப சின்ன வயசுல என்ன படைச்சது யாரு அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. இந்த சூரியன் என்ன படைச்சிருக்குமா, இந்த சந்திரன் என்ன படைச்சிருக்குமா, இதெல்லாம் கொஞ்ச நேரத்துல மறைஞ்சு போயிருதே, மறையக்கூடியவன் என்னோட இறைவனா இருக்க முடியாது அப்படின்னு திங்க் பண்ணாங்க. அதோட முடிவாதான் அல்லாஹ் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணா. அதுக்கப்புறம் அல்லாஹ் கூட ரொம்ப நெருக்கமானாங்க. ஆனா நமக்கு இத்தனை வயசான பிறகும் என்னோட இறைவன் யாரு, என்னை படைச்சது யாரு, அந்த படைச்ச இறைவன் எப்படி இருக்கக்கூடியவனா இருக்கும், என்னுடைய ரப் யாரு, எந்த அளவு அன்பு வச்சிருந்தா என்ன படைச்சு எனக்கு எல்லாமே கொடுத்திருப்பான் அப்படின்லாம் யோசிக்கிறோமா? அப்படிலாம் யோசிக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ அதை யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அல்லாஹ் நான் யார் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய வேதத்தை, அல்லாஹ்வுடைய குர்ஆனை அதிக அதிகமா படிக்க ஆரம்பிக்கும். சோ அல்லாஹ் பத்தி இன்னும் நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Alwise Quran Academy யோட Tafseer கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.